எப்சிபா, கண்ணு எங்கே இருக்கு? கண்ணு, மூக்கு, வாய், தலை, ஐ தலை, கழுத்து, காது, கை, கால், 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 வாய், வாய், காது. வளையல் எதில் போடுவாங்க? வளையல், வளையல் எதில் போடுவாங்க? கம்மல் எங்கே போடுவாங்க? கொலுசு எங்கே போடுவாங்க? சாக்ஸ் ஏய், கொலுசு எங்கே போடுவாங்க? சாக்ஸ் எங்கே போடுவாங்க? இங்கே. சூப்பர். லவ் you சொல்லு. Love you.
அப்பா.
அப்பா, அப்பாவுக்கு பிளேன் கிஸ் கொடு. ம், என்னம்மா அம்மையும் இருக்கணும். சரி, ஏசப்பா ஸ்தோத்திரம் சொல்லு. அல்லேலூயா, ஆமென். வணக்கம். ம்.